மெரினா பீச்னாலே மாஸ் தான் இல்ல? அங்க போனா நமக்குன்னு நிறைய மெமரிஸ் வரும். இந்த பீச் தண்ணில நம்ம காலை நனைக்கிறது, சுண்டலை வாங்கி சாப்பிடுறது, இந்த மாதிரி. ஆனா இதுக்கப்புறம் மெரினா பீச்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது என்ன தெரியுமா? இந்த காப்பகம் தான். காப்பகமா? அப்படி என்ன காப்பகம் தானே யோசிக்கிறீங்க? அதுதான் நம்மளுடைய கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அமைச்சிருக்கக்கூடிய வீடு இல்லாதவர்களுக்கான இரவு நேர காப்பகம். பகலெல்லாம் உழைச்சிட்டு இரவு நேரத்துல தங்குறதுக்கும் தூங்குறதுக்கும் வீடு இல்லாம இருக்கிறவங்களுக்காக கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவுல உருவாக்கி இருக்கிறது தான் இந்த இரவு நேர காப்பகம். மெரினா அண்ணா பூங்காக்கு பக்கத்திலேயே இந்த பிரம்மாண்டமான இரவு நேர காப்பகத்தை அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில எண்பத்தி ஆறு பேர் தங்கக்கூடிய வசதியில இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கேமராவோட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியா கழிப்பறைகள், உடை மாற்றும் அறை, இன்கேஸ் கை குழந்தை வச்சிருக்கீங்க பால் கொடுக்கணும்னா அதுக்கு தனியா ஒரு ரூமு, பிளஸ் லாக்கர் வசதி முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேன், லைட், ஆரோ வாட்டர்னு எல்லாத்தையுமே செட் பண்ணிருக்காங்க. கூடுதலா இரவு நேரத்துல அங்க வந்து தங்குறவங்களுக்கு இரவு உணவுக்காக அம்மா உணவகத்துல இருந்து உணவையும் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த இரவு நேர காப்பகத்துல வந்து தங்குறது மட்டும் இல்லாம நிம்மதியா தூங்கணுன்றதுக்காக பாய், தலகான, பெட்ஷீட்னு பதினஞ்சு பொருட்களை இலவசமா கொடுக்கறாங்க. கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் மூலமா கட்டி முடிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான இரவு நேர காப்பகத்தை டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாங்க. அந்த சமயத்துல இனிமேல் குழந்தைங்க, பெண்கள் யாரா இருந்தாலும் சரி ரோட்லயோ இல்லாட்டி பீச்லயோ பாதுகாப்பு இல்லாம தூங்க வேண்டிய அவசியமே இல்ல, நமக்காகவே இந்த இரவு நேர காப்பகம் இருக்கு அப்படின்னு அதனால பயனடைறவங்க உணர்வு பூர்வமா பேசும்போது நம்ம எல்லாருடைய கண்ணே கலங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும்.